ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆம்லேட்டை நான் எப்படி செய்வேன்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கு வந்து ஆம்லேட் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் கருவாட்டு குழம்பு கூட வச்சு சாப்பிடணுன்னா ரொம்பவே பிடிக்கும். சரி வாங்க, எனக்கு பிடிச்ச ஆம்லேட்டை நான் எப்படி செய்வேன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி மூணு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்னதாக இருக்கிறதுனால பெரு மூணு எடுத்துருக்கிறேன். பெருசாக இருந்தால் ஒன்று தான் எடுத்துப்பேன். அதை வந்து இந்த மாதிரி நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டு அதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா அடுப்பில் பார்த்திங்கன்னா ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு தோசைக்கல் சூடானதும் அதில் வந்து எண்ணெய் தடவிக்கிட்டேன். அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற முட்டையும் வெங்காயத்தையும் தோசைக்கல்லில் ஊற்றிட்டு நல்லா வேகிற மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா எனக்கு பிடிச்ச ஆம்லேட் வந்து ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டு குழம்பு கூட வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் கருவாட்டு குழம்பு வைக்கல, புளிக்குழம்பு தான் வச்சுருக்கிறேன். அது கூட இந்த முட்டை ஆம்லேட்டை வச்சு சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு கூட ஆம்லேட் வச்சு சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இதுதான் இன்றைக்கி எனக்கு மதிய சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.